Welcome back to YouTube channel. நீங்க பாக்குற பிளேஸ் பாத்தீங்கன்னா நாளைக்கு ஒரு சர்ச் இருக்கு. சர்ச் லைன்ல பாத்தீங்கன்னா பக்கத்துல ஒரு சந்து போகும் பாத்தீங்களா, அதுக்குள்ளதான் அவங்க ப்ரிப்பரேஷன் பண்றாங்க. இது மட்டும் இல்ல, இங்க வந்து உங்களுக்கு நான்வெஜ் வெஜ் ரெண்டுமே உங்களுக்கு ஃபுல்லா ப்ரிப்பேர் பண்ணி விசேஷ வீடுகள் ஆர்டர் முறையிலுமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க எந்த விசேஷம் எத்தனை கிலோ பிரியாணி கேக்குறீங்களோ உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இது பாத்தீங்கன்னா chicken sixty five, gravy, dalcha, bun halwa. Friends, இப்போ வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பிரியாணி பிடிக்கும் எல்லாத்துக்குமே. ஸோ நம்ம இதுல வந்து சீரக சம்பா தான் பிரியாணி பண்றாங்க. சீரக சம்பா, பாஸ்மதி இந்த மாதிரி ரைஸை வந்து பிரியாணி சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஸோ நம்ம சாப்பிட்றது சீரக சம்பா அரிசி தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா இருக்கு பிரியாணி பிளஸ் தால்சா. ஸோ சாப்பிட்றப்ப நமக்கு ஒரு ஃபுட்டோட ஒரு டேஸ்டா இருக்கு, இல்லை ஒரு ஸ்பைசியாகவும் இருக்கு. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கனால நம்ம பிளேஸ் வந்து சூப்பரா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. So mutton biryani one seventy தான், chicken biryani ஒன் தேர்ட்டி, முட்டை பிரியாணிக்கு பிளைன் பிரியாணிக்கு mutton sukka, chicken sixty five, boneless chicken gravy. So ஃபுல்லாக நான்வெஜ் தான். ஸோ உங்களுக்கு மதியம் மட்டும்தான் உங்களுக்கு ஃபுட்டு எல்லாமே உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. பிரியாணி அவைலபிளாக இருக்கும் மதிய டைமிங்ல. ஸோ உங்களுக்கு நைட்டு அவைலபிளாக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஏன்னா உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ஃபுல்லாக ஹோட்டல் ஆர்டர் மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ப்ரிப்பரேஷன் பூராமே ஃபுட்டு வெளியில.